Good morning students. Division கஷ்டமாக இருக்கதா ஃபீல் பண்ணுறீங்களா? அதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டூடெண்ட்ஸில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டிவிஷனுங்கிறது கஷ்டமாக இருக்கும், ஆனால் மல்டிப்ளிகேஷனுங்கிறது ஈஸியாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் இந்த shortcut டை உருவாக்கியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரை ஃபைவால் எப்படி ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பர், ஒரு டபுள் டிஜிட் நம்பர், ஒரு த்ரீ டிஜிட் நம்பர், ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் எல்லாத்தையுமே ஃபைவால் எப்படி ஈஸியாக டிவைட் பண்ணலாங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நைனுங்கிற ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பரை ஃபைவால் எப்படி ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நைனை டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். டூவால் மல்டிப்ளை பண்ணால் எயிட்டீன் கிடைக்கும். எயிட்டீனில் ரைட்டில் இருந்து ஒரு பிளேஸ் தள்ளி டெசிமல் பாயிண்ட் வைக்கும்போது ஒன் பாயிண்ட் எயிட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டி ஒன் அப்படிங்கிற ஒரு டபுள் டிஜிட் நம்பரை ஃபைவால் எப்படி ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிக்ஸ்டி ஒன்னை டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். டூவால் மல்டிப்ளை பண்ணால் ஒன் டுவெண்ட்டி டூ கிடைக்கும். ஒன் டுவெண்ட்டி டூவில் ரைட்லேருந்து ஒரு பிளேஸ் தள்ளி டெசிமல் பாயிண்ட் வைக்கும்போது டுவெல் பாயிண்ட் டூ கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒன் தேர்ட்டி செவன் அப்படிங்கிற ஒரு த்ரீ டிஜிட் நம்பரை எப்படி ஃபைவால் ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒன் தேர்ட்டி செவனை டூவால் மல்டிப்ளை பண்ணுறோம். டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது டூ செவன்ட்டி ஃபோர் கிடைக்கும். டூ செவன்ட்டி ஃபோரில் ரைட்லேருந்து ஒரு பிளேஸ் தள்ளி டெசிமல் பாயிண்ட் வைக்கும்போது டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் கிடைக்கும். கடைசியாக ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணுங்கிற ஃபோர் டிஜிட் நம்பரை எப்படி ஃபைவால் ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறோம். ரெண்டால் மல்டிப்ளை பண்ணும்போது ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு கிடைக்கும். ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறில் ரைட்லேருந்து ஒரு பிளேஸ் தள்ளி டெசிமல் பாயிண்ட் வைக்கும்போது ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.